இந்த வீடியோவில் thaalipu vadagam எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து amma கிட்ட கேட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலாக நான் வந்து வடகம் போடுறது. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து 2 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வாங்கி ஒரு 1 வீக் கிட்ட ஆயிடுச்சு, அப்படியே வச்சுருந்தேன். சரி நம்ம ஆரம்பிச்சிட்டோம், இதை வேஸ்ட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நம்மளை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஒரு நாள் உட்காந்து ஒரு 1 ஹவருக்கு மேலே உரிச்சு எடுத்தேன். இந்த சின்ன வெங்காயத்துக்கு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேன். 1 கிலோ வெங்காயம்னா 1/4 கிலோ பூண்டு. நான் வந்து 2 கிலோ எடுத்ததுனால 1/2 கேஜி வந்து பூண்டு எடுத்துக்கிறேன். ஸோ அதையும் நல்லா வந்து உரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தோலெல்லாம் இருந்தாலும் வாஷ் பண்ணும்போது எல்லாமே போயிடும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து தட்டியும் சேர்க்கலாம், பட் அதை வந்து அரைக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து மிக்சியில் போட்டு நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 1 கிலோ வெங்காயம்க்கு வந்து ஒரு மாகாணி அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ நான் 2 கிலோ வெங்காயம் அப்படின்றதுனால 2 மாகாணிக்கு கல் உப்பு இதை சேர்த்துட்டு இந்த மஞ்சள் தூள் உப்பு இது மட்டும் இந்த வெங்காயம் பூண்டு கூட சேர்த்து இதை நல்லா கலந்து வச்சிடுறேன். இது வந்து நைட் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணேன், கருவேப்பிலை எந்த அளவுக்கு நிறைய கருவேப்பிலை சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சமைக்கும்போது எல்லா டைம்லேயும் நமக்கு வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. நம்ம இந்த thaalipu vadagam போடும்போது இதில் இருக்கிற இந்த கருவேப்பிலை ஸ்மெல் எல்லாமே வந்து அந்த குழம்புக்கு கிடச்சிரும் இல்லைங்களா? ஸோ அதனால் நல்லாவே இருக்கும். நிறைய கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 100 கிராம் வந்து உளுத்தம்பருப்பு. கருவேப்பிலை வந்து எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால நான் வந்து அதை சிசரில் வச்சு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதிலே வந்து நல்லா தண்ணி விடும். ஸோ இதிலே வந்து இந்த கடுகு உளுத்தம்பருப்புலாம் நல்லா ஊறட்டும். இதையும் திரும்ப அப்படியே மூடி ஒரு நாள் போல் அப்படியே ஊற விட்டுடுறேன். அடுத்ததாக நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருந்தேன். இதை வந்து ஓவர் நைட் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கிறேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை அரைச்சி இதையும் நம்ம அந்த வடவத்திலே சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு திரும்பியும் நல்லா கலந்து விட போகிறோம். கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இதில் வந்து விளக்கெண்ணெய் இது வந்து நான் 100 ml வாங்கியிருந்தேன். ஆனால் அவ்வளவும் சேர்க்கலை, ஒரு பாதி தான் சேர்த்தேன். திரும்ப நம்ம வந்து அந்த உருண்டை பிடிக்கும்போது தேவைப்பட்டால் மீதியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே உதிரியாகவே நான் வந்து ஒரு 3 டேஸ் கிட்ட வெயிலில் காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்துச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக கையில் எண்ணெய் விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வெயிலில் வச்சு ஒரு 2-3 நாள் கிட்ட நல்லா காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் இதை ஃபைனலாக வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து மீன் குழம்பு, காரக்குழம்பு, அதுக்கப்புறம் இந்த கீரை சாம்பார் இதெல்லாம் வைக்கும்போது நம்ம வந்து தாளித்து போடுவோம்ல, கீரை கடையல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இந்த வடகமெல்லாம் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 1 இயர் கூட சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். திரும்ப சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.